சீனி அவரைக்காயில் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, துவையல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிடலை அப்படின்னா ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் எள்ளும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கருப்பு எள்ளுக்கு பதிலாக நம்ம வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு பல்லாரியும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு நாலஞ்சு கொட்டை அளவுல புளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சிருக்க சீனி அவரைக்காவை சேர்த்துக்கலாம். சீனி அவரைக்காவை நீங்கள் கத்தியை வச்சு கட் பண்ண வேண்டாம். அதனுடைய மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் அந்த நகத்தை வச்சு கிள்ளி உடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த சைடில் உள்ள நார் எல்லாமே வந்துடும். இந்த அளவுக்கு சீனி அவரைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம முதல்ல வதக்கின அந்த பொருட்களை எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற சீனி அவரைக்காவையும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதையும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அதுக்காக ஒரு சின்ன பேனை ஹீட் பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அடுத்ததாக ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு சின்ன வெங்காயோட நீங்கள் கட் பண்ணி சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். இதை வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த துவையல் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது டிஃபன் கூட தொட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீனி அவரைக்காய் விரும்பாதவங்களுக்கு கண்டிப்பாக இதை மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.